Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் எல்லா வெஜிடபிளும் போட்டு மும்பை ஸ்டைல் பாவ் பாஜி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் நம்மளுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் நம்ம சேர்த்து பாவ் பாஜி செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கம்மி ஜாஸ்தி நம்ம செஞ்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அதே கப்பால் ஒரு கப் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு குட்டி பீட்ரூட் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் பீட்ரூட் சேர்த்து செய்யும் போது பாவ் பாஜி கலர் நம்மளுக்கு சூப்பராக வரும். அதுக்கு தான் இதில் இது கூடவே நம்ம 2 மீடியம் சைஸ் கேரட் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம ஒரு ஹாஃப் கப் அளவு பீன்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை சொம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சொம்பு இன்னைக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு சொம்பு சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு காய் கரெக்டாக வேகிற அளவுக்கு தண்ணி ஆச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ நம்ம உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் அதிகமாக சேர்த்து நான் செய்கிறேன். உங்களுக்கு எந்த காய் அதிகமாக இல்லை கம்மியாக செய்யணுமோ அதை நீங்கள் கம்மி ஜாஸ்தி செஞ்சுக்கலாம். இப்போ இது உப்பு ஃபுல்லாக லைட்டாக இப்படி மேலே தண்ணி ஊற்றிக்கிறேன், உப்பு கரையிற மாதிரி. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம் இந்த காய் வேகிறதுக்கு. அவ்வளோதான், 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். நம்மளது பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 3 பச்சை மிளகாவை நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கோம் குட்டி குட்டியா, அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம ரொம்ப கலர் மாற்ற வேண்டாம், லைட்டா பிங்கிஷா வர வரைக்கும் நம்ம வதக்கினா போதும்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் கொடமிளகா பொடிசா நறுக்கி வச்சிருக்கோம். அதை இதுலயே சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு வதக்கிக்கலாம். ஒரு 2 to 3 நிமிஷம் இந்த கொடமிளகாவும் இந்த வெங்காயமும் சேர்ந்து வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கொடமிளகாவும் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது வச்சிருக்கோம். அதையும் இதில் சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்களா, நம்ம கலர் மாற விடாமல் வெறும் சாஃப்டாக ஆக்கியிருக்கோம். இந்த அளவுக்கு வெங்காயத்தோட பதம் இருந்தால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இதில் இப்போ நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். 2 வெங்காயத்துக்கு நம்ம 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி நல்லா மைய நல்லா வதங்கி வரணும். தக்காளி சீக்கிரமா வதங்கி வர்றதுக்கு இதுல ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ தக்காளியில உப்பு சேர்க்கும் போது பார்த்து கவனமா நம்ம கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் இந்த உப்பு எல்லா இடத்துலயும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃப்ளேமை கொஞ்சம் லோவும் இல்லாம அதிகமாகவும் இல்லாம நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தக்காளியை குக் பண்ணலாம். இப்போ இதுல நம்ம தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. பார்த்தீங்களா, தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைம்ல இப்போ நம்ம 1 spoon Kashmiri red chilli powder, 1 spoon garam masala, 1 spoon கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் பாவ் பாஜி மசாலா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம காய் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வேக வச்ச காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச காயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம வேக வச்சிருக்க மட்டரையும் சேர்த்துக்கலாம். இது நான் குக்கரில் சேர்க்கல, அப்படியே தனியாக பாத்திரத்தில் தான் சேர்த்து வேக வச்சேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மேஷர் வச்சு இப்படி நம்ம ஃபுல்லாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா நம்ம மேஷ் பண்ணியாச்சு. இப்போ காய் வேக வச்ச தண்ணியவும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும், எவ்வளோ கெட்டி பதம் வேணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை சேர்த்துக்கணும். காய் ஒரு சில காய் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நம்ம விட்டு வச்சோம்னா தான் சாப்பிடும் போது வாயில வரும்போது நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஒரேடியா நம்ம அதை பேஸ்ட் மாதிரி செய்யக்கூடாது. இப்போ இதை எந்த அளவுக்கு தண்ணி வேணுன்ற அளவுக்கு நம்ம ஊற்றி இந்த பதமாக கரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் இப்படி போதும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி, இது கூட கொஞ்சமாக நம்ம கசூரி மேத்தி, ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து இது ஒரு டைம் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த டைம்ல உப்பு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு கொதி விட்டு, இப்போ நம்ம தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அதனால ஒரு கொதி வர டைம்ல நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம். அது வரைக்கும் இதை அடுப்புல வச்சு ஒரு கொதி வர வச்சுக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம கடைசியா இறக்கும் போது இதுல நம்ம கொஞ்சமா பட்டர் போட்டு பட்டர் மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணணும். அவ்வளோதான், சூப்பரா முடிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ நம்ம தவால கொஞ்சமா பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நம்மளது நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர்ல நம்ம கொஞ்சமா கசூரி மேத்தி, கொஞ்சமா கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நம்மளோட பாவை இதில் வச்சிடலாம். பாவு வச்சு இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சம் பட்டர் தடவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா நம்ம பாவு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு டைம் பெரட்டி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட Mumbai street style pav bhaji ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட Misha's Cooking Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து எல்லாத்துக்கும் என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோடு உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.